என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா என்னுடைய வாக்கினை நீ தவிர்த்து விடாதே. அதற்கு ஒரு காரணம் நிச்சயமாக என்னுடைய வாக்கினை நீ தவிர்த்து விடாதே. என் பிள்ளையே, இன்று இரவு நேரமானது என் குழந்தை பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. இந்த இரவானது பௌர்ணமி திதியோடு தான் உனக்கு தொடங்குகின்றது. நாளைய விடியலில் பௌர்ணமியினுடைய வெற்றி விடியல். என் குழந்தையே, பௌர்ணமி நிலவினுடைய ஒளி பிரகாசமானது எப்படி வீசுகின்றதோ அப்படிதான் உன் வாழ்க்கையிலும் நல்ல பிரகாசம் வீசுவதற்காக இந்த வராகியானவள் வெற்றி வரத்தினை உனக்கு கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு வாரத்தினையும் இரவு உனக்கு நல்ல இரவாக இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு விடியலும் உனக்கு வெற்றி விடியலாக இருக்கும். அதை அம்மா பல முறை உனக்கு எடுத்து சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? இன்றைய பௌர்ணமி இரவு என் பிள்ளை மனமகிழ்ச்சியை இரவாக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் தேவையற்ற குழப்பங்களோ தேவையற்ற சங்கடங்களோ இருக்கும் பட்சத்தில் அதையெல்லாம் உன் மனதிற்குள் இருந்து எடுத்துவிட்டு நமக்கு நல்லது நடக்கப் போகிறது என்ற எண்ணத்தை மட்டும் என் குழந்தை நீ உனக்குள் வைத்து கொண்டால் போதும். எல்லாம் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு தெளிவாகிவிடும், சரியாகிவிடும் என்கின்ற எண்ணம் இருக்கின்றதல்லவா? இது போன்று ஒன்றும் என் குழந்தையின் வாழ்க்கையில் தான் தோன்றிக் கொண்டே வந்துவிடும். என் தங்க பிள்ளையே, அம்மா மட்டும் உன் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் போதுமா? அதற்கு நீ ஒத்துழைப்பும் கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ செய்கின்ற எல்லா செயலிலுமே உன்னுடைய கவனம் சரியாக இருக்க வேண்டும் அல்லவா? அதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையை கரை சேர்த்து விடுவேன். என் பிள்ளை எப்பேற்பட்ட பிரச்சனையாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டுமே, இதையெல்லாம் தீர்க்க எத்தனை மணி துளிகள் ஆகிவிடப் போகின்றது. ஆனால் எல்லாமே என் குழந்தை கால தாமதங்கள் பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அதிலிருந்து நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கான ஒரு சிறப்பான முடிவு காத்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கான சூழ்நிலை இன்று தெளிவாக இருக்கின்றது. என் குழந்தைக்கு முழு மன மகிழ்ச்சியோடு கிடைக்க இன்று நிச்சயமாக என் பிள்ளையினுடைய மனது அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றது. எல்லாவற்றையும் மேலாக வராகியின் அன்பு உனக்கு எப்போதுமே கிடைத்து கொண்டிருக்கும். என் குழந்தையே, அம்மாவின் வாக்கினை கேட்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன் மனதிற்குள் தோன்றுகின்ற ஒவ்வொரு விஷயம் என்னவாக இருக்கும் வேண்டும் என்று தெரியுமா? அம்மா வந்து விட்டால் நமக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுப்பாள். வெற்றியை தாமதமாக கொடுத்தாலும் மன நிறைவாக கொடுப்பாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நல்ல நேரம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் வருகிறது என்றால் இந்த நல்ல நேரம் நிச்சயமாக உனக்கு பல நல்ல நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கும். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையே ஒட்டு மொத்தமாக சந்தோஷமாக மாறும். நீ விரும்பிய வாழ்க்கையாகவே இருந்தாலும் ஆரம்பத்தில் பிரச்சனைகள் என்ற ஒன்று இருக்கத்தான் செய்யும். காலம் செல்ல செல்லதான் எல்லா பிரச்சனைகளும் சரியாகி எல்லாவற்றிற்குமான தீர்வு உனக்கு கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, எல்லோருக்குமே வாழ்க்கை ஒரு அனுபவ பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றது, நிச்சயமாக கொடுக்கும். உனக்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய திருமண வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளலாம். திருமணமான குழந்தைகள் ஆனாலும் சரி, இப்போது தன் யார் மீது ஆசைப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, எல்லோருமே சூழ்நிலை என்பது ஒன்றுதான். எல்லாவற்றிற்கும் பொதுவாக ஒன்று ஒரு விஷயம் புரிதல். நீ ஆசைப்பட்டு இஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையை அடைய பல போராட்டங்களை சந்தித்து எப்படியோ அழுது புரண்டி புரண்டு அதனை அடைந்து விடுகின்றாய். அதன் பிறகு என்ன நடக்கும் என்று நினைக்கின்றாய். என் பிள்ளையே, அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும்? இத்தனை நாட்களும் எந்த ஒரு அன்பை அள்ளி கொடுத்து இந்த வாழ்க்கை உனதாக்கி கொண்டாயோ அந்த அன்பையெல்லாம் எங்கே போனது என்று கூட தெரியாமல் வாழ்க்கையில் சுற்றி சுற்றி இருக்கின்ற உறவுகளால் பிரச்சனைகள் உன்னை போட்டு புரட்டி எடுக்கும். ஐயோ, எதற்காக இந்த வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுத்தோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு பல பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த நேரம் நீ சரியான முடிவினை எடுக்க வேண்டும். இது நமக்கான விஷயமா, வாழ்க்கையா? நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை, நாம் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டிய வாழ்க்கையின் இடையில் இவர்கள் பேச்சினை எல்லாம் கேட்டோ, இவர்களின் வார்த்தைகளை எல்லாம் கேட்டோ நம் வாழ்க்கையை நாம் தொலைத்து விடக்கூடாது. வாழ்க்கை என்ற ஒன்றிற்குள் நுழைந்து விடக்கூடாது. நுழைந்து விட்ட பிறகு அது பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்கத்தான் செய்யும். பிரச்சனைகளையும் இருவரும் சேர்ந்து அதிலிருந்து வெளிவர வேண்டும். முயற்சிகளை எடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் தங்களுக்குள் பிரிவினை உருவாக்கி கொள்ளக்கூடாது.
எந்த உறுதியோடு இந்த வாழ்க்கை வேண்டும் என்று நினைத்தாயோ அதே உறுதியோடு கடைசி வரையிலும் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். பிரச்சனைகளை கொடுக்க நினைப்பவர்களை பிரித்து வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்களையும் நீ காட்டி விரட்டி அடிக்க வேண்டுமே தவிர அவர்கள் நினைக்கின்ற விஷயத்தை உன் வாழ்க்கையில் நீ மாற்றிவிடக் கூடாது. அவர்களை சந்தோஷப்படுத்திவிடக் கூடாது. இந்த வாழ்க்கை என்ன உறுதியோடு நீ ஏற்றுக்கொண்டாயோ அதே உறுதியோடு கடைசி வரையிலும் வாழ்ந்து காட்ட வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா என் பிள்ளையே? இதுபோலதான் எல்லா விஷயங்களிலும் பிரச்சனைகள் என்ற ஒன்று இருக்கத்தான் செய்யும். ஆனால் நாம் இதனால் தான் பிரச்சனைகளை சந்தித்தேன், அதனால் தான் பிரச்சனைகளை சந்தித்தேன் என்று ஒருபோதும் சொல்லிக் கொண்டிருக்காதே. பிரச்சனைகள் வரும்போது உறுதியாகிவிட்ட பிறகும் அதனை எதிர்கொள்வதற்குத்தானே எப்போதும் நீ தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளை, நீ ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளை கண்டு அப்படியே மயங்கி போய் விடுகின்றாய். இதற்கு மேல் எழும்பி விட முடியாது என்று நினைத்து விடுகின்றாய். ஆனால் எப்போது பிரச்சனைகள் வருகிறது முன்பாக அதை எதிர்கொள்ள உன் மனது தயாராக இருக்கின்றதோ அந்த மனது இந்த வாழ்க்கையை தான் நிறைந்த கணத்தில் வென்று காட்டுகின்றது. என் தங்க பிள்ளையே, வெற்றி வரும் என்பது வாழ்க்கை உன் கைகளில் கொடுப்பது, உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதும், மீட்டெடுத்து நீ இழந்த வாழ்க்கையை உனக்காகவே திரும்ப தருவதும், இதையெல்லாம் நான் தருவது தயாராக இருக்கின்றேன். பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்கின்றாயா என்று ஒரு நொடி சிந்தித்து பார். நீ தயாராக இருந்து விட்டால் உன் பக்கம் தவறுகள் எதுவும் இருந்து அதை திருத்திக் கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் அம்மா நாளைய விடியலில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் தருகின்றேன். நான் தருவது உன் வெற்றியை உறுதி செய்யும். நான் தந்துவிட்ட பிறகு உன் சந்தோஷம் பல மடங்கு பெருகும். இனி இந்த வாழ்க்கை போதும் தாயே என்று வெறுக்க வேண்டாம் என்று நீ நிச்சயமாக என்னிடத்தில் வந்து எனக்கு நன்றி சொல்வாய். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஒரு நிலைமை உன் வாழ்க்கையில் நான் உருவாக்கி தருகின்றேன். மனமாற்றம் என்பது எல்லோருக்கும் வாழ்க்கையில் வருகின்ற ஒரு விஷயம்தான். அது எந்த ஒரு நேரத்தில் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையாக வெற்றியினை முழுமையாக அனுபவித்து கொடுத்து விட்டது என்றுதான் அர்த்தம். இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நிச்சயமாக தயாராக இருந்து விட்டால் என் பிள்ளை நீ அனைத்து சந்தோஷத்தையும் அனைத்து வெற்றியையும் எல்லா நிகழ்வுகளையும் நிகழ்வாக மாற்றி அம்மா கொடுத்து விடுவேன். வராகியின் மீது நம்பிக்கை வைத்து நீ இத்தனை நேரம் கேட்ட இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் நடக்குமா என்று சந்தேகித்து விடாதே. தவறுகள் இருந்தால் திருத்திக் கொள்ள இனிமேல் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று எண்ணத்தோடு அடுத்த நொடியை அடுத்த அடியை எடுத்து வை. நான் நம்பிக்கையோடு மட்டும் இருந்தால் உன் கைகளில் தந்து விடுவேன் என்று நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய மனது எதிர்பார்த்த நிகழ்வினை அம்மா நிச்சயமாக நடத்தி கொடுக்க போகின்றேன். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. நீ சந்தோஷம் அடைய போகின்றாயோ இல்லையோ, உன் தாயானவள் இந்த வராகி மன மகிழ்ச்சி அடைவேன். என் பிள்ளையின் சந்தோஷத்தை கண்டு அம்மா மன மகிழ்ச்சி அடைந்து விடுவேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.